அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு பதிவு பார்த்துட்டு வரோம்ல, அந்த அடிப்படையில் இன்னைக்கு புதன்கிழமை. புதன்கிழமை நம்ம எப்போதுமே அறிவியல் மாமேதை பதிவு தானே பார்ப்போம். அந்த அறிவியல் மாமேதை பதிவு என்னன்றத இந்த பதிவுல பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, அப்துல் கலாம் ஐயா எவ்வளோ பெரிய ஒரு அறிவியல் மாமேதை அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த அப்துல் கலாம் ஐயா வந்து ஒரு இடத்துக்கு விசிட் வராரு. அவர் எவ்வளோ பெரிய ஒரு அறிவியல் மாமேதை. ஒரு சின்ன ஒருத்தவங்க நம்ம ஸ்கூலுக்கு வரோம், ஒரு நம்ம வீட்டுக்கு வராங்கனாலும் எவ்வளோ ஒரு அலங்காரம் பண்ணி அவங்கள வந்து நம்ம வரவேற்போம். அதே மாதிரியே ஒரு ஸ்கூலுக்கு அப்போ பிரசிடெண்டா இருந்தாரு அப்துல் கலாம் ஐயா. அதனால அந்த பள்ளிக்கூடமே அலங்கரிக்கப்படுது. முத நாள் வந்து ஒரு சேட்டை பிடிச்ச பையன் அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கான். அந்த பள்ளிக்கூடத்துல இருக்க அந்த சேட்டை பிடிச்ச பையன்ட்ட, அப்பா நீ நாளைக்கு ஸ்கூலுக்கு வந்துடாத, கையெடுத்து கும்பிட்ற, நாளைக்கு மட்டும் ஸ்கூலுக்கு வந்துடுறாரா அப்படின்ட்டு டீச்சர் சொல்லி அனுப்பிடுறாங்க. ஆனா இந்த பையனுக்கு நாளைக்கு அப்துல் கலாம் ஐயா பார்க்கணும், இவங்க வர வேணாம்னு சொல்லிட்டாங்க, அதனால கண்டிப்பா வரணும் அப்படின்ற முடிவுல அந்த பையன் வந்துட்டான் ஸ்கூலுக்கு. ஸ்கூலுக்கு வந்த உடனே அப்துல் கலாம் ஐயா பேசுறாரு. அப்துல் கலாம் ஐயா பேசினதுக்கு அப்புறமா எப்போதுமே அவருக்கு ஒரு வழக்கம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, பேசினதுக்கு அப்புறமா கடைசியா இறுதியா கேள்வி பதில் வந்து அவர் வந்து மாணவர்களை கேள்வி கேட்க சொல்லி அதுக்கான பதில நான் வந்து தருவேன் அப்படின்ற ஒரு கொள்கையை வந்து வச்சிருந்தாரு அப்துல் கலாம் ஐயா. உடனே அவர் பேசி முடிக்கிறாரு. பேசி முடிச்சதுக்கு அப்புறமா கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. முதல்ல கேள்வி கேட்க வேண்டிய மாணவன் தயங்கி நின்னுட்டான். உடனே இந்த சேட்டை பிடிச்ச பையன் எந்திரிச்சு கேட்டான், ஐயா உங்களுக்கு ஹேர் கட்லாம் பண்ண உங்களுக்கு தெரியாதா, ஏன் இப்படி உங்களுக்கு வழுக்க மாட்ட மாதிரி இருக்கு முடி இருந்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டான். உடனே எல்லாருக்கும் போச்சு. டீச்சர்லாம் ஐயோ கோவப்பட்ட போறார் போல, யாரு இவனை வர வேணான்னு தானே சொன்னோம், ஏன் வந்து இப்படி கேள்வி கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டாங்க. உடனே அப்துல் கலாம் ஐயா என்ன சொன்னாரா, நீ மேடைக்கு வாடா அப்படின்னு சொன்னாரா. உடனே மேடைக்கு வான்னு சொல்லிட்டு, தைரியமான புள்ள, என்னை பார்த்து இந்த கேள்வியை நீ கேட்ட, நீ ரொம்ப தைரியமான புள்ளதான், உனக்கான பதில் என்ன அப்படின்னா, நீ வந்து வளர்ற பையன், உன் முடிய பாரு நேரா நிமிந்து நிமிந்து இருக்கு, அதுக்கு காரணம் நீ மேல் நோக்கி வளர்ந்துகிட்டே இருக்கணுன்றதுக்காண்டி நான் வளர்ச்சி அடைஞ்சவன். அதனாலதான் நான் பதவியில இருக்கும்போது, நான் ஒரு பெருமையில இருக்கும்போதும் என்னுடைய முடி மாதிரி நானும் பணிஞ்சிருக்கணும். அதனால நீ இப்போதைக்கு நீ உயர்ந்துகிட்டே வருவ, ஆனா உனக்குன்னு ஒரு மரியாதை, ஒரு அந்தஸ்து, ஒரு பதவின்னு வந்ததுக்கு அப்புறம் இந்த என் முடி பணிஞ்சிருக்காப்புல உன்னோட முடியும் பணியும், உன் மனசும் அதே மாதிரி பணிஞ்சிருந்தாதான் அந்த புகழ் நீடூழி நிலைச்சு நிற்குமே ஒழிய, நீ அதுக்கு வேணா ஹேர் கட் பண்ணி ஆடம்பரம் பண்ணா என்னைக்குமே அந்த புகழ் நிலைச்சு நிற்காது. அது நம்ம அந்த பதவியை வாங்கினப்ப இருந்த ஒரு விஷயமோ ஒரு தைரியமோ நமக்கு இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே இதை கேட்ட அந்த பையன் அப்பதான் நினைச்சானா, ஒரு அறிவியல் மாமேதை நமக்கு அறிவுரை சொல்லியிருக்காரு, நம்ம என்னதான் அவர் நினைச்சிருந்தா, அப்துல் கலாம் நினைச்சிருந்தா திட்டிருக்கலாம், கோவப்பட்டிருக்கலாம், ஆனா அவர் நினைச்சது ஒரு பையனை திருத்தணும் அப்படின்றதுக்காண்டி தான். ஒரு அறிவியல் மாமேதையை உருவாக்குறது எப்படின்றத கத்துக் கொடுத்த மாபெரும் அறிவியல் மாமேதை நம்ம அப்துல் கலாம். அவரை பத்தி ஒரு கதையை உங்ககிட்ட சொன்னதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் சதுரை வீராட்சி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் 8ஆம் வகுப்பு பயின்று வருவேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.